சினிமாவைப் போலவே அரசியல் தளத்திலும் பெரும் இளைஞர் கூட்டத்தை வசீகரித்து வருபவர் இவர். மத்தியில் ஆளும் கட்சியை கொள்கை எதிரி என்றும், மாநிலத்தில் ஆளுங்கட்சியை மாநிலத்தில் ஆளும் கட்சியை அரசியல் எதிரி என்றும் தெளிவாக அறிவித்துவிட்டு இருவருடனும் ஒரே நேரத்தில் மோதுவதற்கு பெரும் துணிச்சல் வேண்டும். அதை செய்திருப்பவர் இவர். தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு என்றால் அது பாயாசம்தான். இப்போதெல்லாம் குழந்தைகளுக்கு கூட பாயசம் கொடுக்கும் போது ஞாபகம் வரும் வார்த்தை பாசிசம். அவங்க அவங்க செஞ்சா பாசிசம், நீங்க செஞ்சா பாயசமா என்ற அவரது வைரல் பேச்சுடன் தன் கட்சியின் முதல் மாநாட்டில் முழக்கம் எழுப்பி அதன் பின் முதல் பொது நிகழ்ச்சியாக விகடனின் மேடைக்கு வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். தனது கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக டாக்டர் அம்பேத்கரை அறிவித்திருக்கும் இவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை வெளியிட மிகவும் பொருத்தமானவர். இந்நூலுக்கு பங்களிப்பு செய்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள், அம்பேத்கரின் பாதையில் பயணித்தவர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இங்கு கூடியிருக்கும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினர், விகடனை வாசகர்களிடம் அன்றாடம் எடுத்துச் செல்லும் எமது விநியோகஸ்தர்கள், விளம்பர அன்பர்கள், நலன் விரும்பிகள், எங்களை தொன்னூற்றி எட்டு வருடங்களாக வழிநடத்தி வரும் என் உயிரிலும் மேலான விகடன் வாசகர்கள், அண்ணல் அம்பேத்கரை வாசிப்பவர்கள், நேசிப்பவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஏன் விகடன் இந்த நூலை வெளியிடுகிறது என்ற கேள்வி சிலருக்கு இருக்கக்கூடும். அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கையை வரலாற்றை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே தொடராக வெளியிட்டது விகடன். அம்பேத்கரின் பாதையில் நடக்கும் அத்தனை செயல்பாட்டாளர்களையும் வெளிச்சம் வெளிச்சம் போட்டு காட்டி அவர்களுக்கு உண்டான மேடையை அமைத்து கொடுத்திருக்கிறது விகடன். சமூக நீதி, சமத்துவம் என்பதே விகடன் கடைபிடிக்கும் இதழியல் அறத்தின் அடிப்படை.
மாநிலத்தை ஆள்பவர்களை கேள்வி கேட்டால் எங்களுக்கு சங்கி என்று பெயர் சூட்டுவார்கள். மத்தியில் ஆள்பவர்களின் மக்கள் விரோத செயல்களை எதிர்த்து எழுதினால் எங்களை சொம்பு என்று அழைப்பார்கள். அதிகாரத்தை பயன்படுத்தி தவறு செய்யும் அத்தனை பேரும் எங்களை எதிர்க்கிறார்கள் என்பதே விகடனுக்கு கிடைத்திருக்கும் நற்சான்று என நம்புகிறேன். தொடர்ந்து மக்கள் பக்கமே இருக்கிறோம் என்பதற்கும் இதுவே சாட்சி. தலித்துகளுக்கு தலைவர் பதவி ஒதுக்கப்பட்ட கீரிப்பட்டி பாப்பாப்பட்டி தேர்தல் நடைபெறாத அவலமாக இருக்கட்டும், இரட்டை குவளை நடைமுறையாக இருக்கட்டும், வேங்கை வயல் கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கும் தண்ணீரில் மனித கழிவை கலந்த கொடூரமாக இருக்கட்டும், தலித் மாணவன் கல்வி பெறுவதை பொறுக்காமல் அந்த இளைஞனை வெட்டி சாய்க்க முயன்ற நான்குநேரி கொடுமையாக இருக்கட்டும், சுடும் உண்மைகளை சுட்டிக்காட்டி தீர்வு தேடும் முதல் குரலாக விகடனின் குரல் இருந்து வருகிறது, இருந்தும் வரும். குரல் அற்றவர்களின் குரலாக இருந்து அவர்களுக்காக நீதியை பெற்றுத்தர விகடன் எப்போதும் களத்தில் நிற்கிறது. அந்த வகையில் எங்கள் குரல் அதிகாரத்துக்கு எதிரான குரல். அண்ணல் அம்பேத்கர் தன் வாழ்நாள் முழுக்க அதிகாரத்துக்கு எதிரான குரல் எழுப்பியவர். தனக்கு அதிகாரம் கிடைத்த தருணங்களில் எல்லாம் எளிய மக்களின் நலனுக்காகவே செயல்பட்டவர். அந்த வகையில் அவர் தலித்துகள், பழங்குடி மக்களுக்கு மட்டுமின்றி பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையினர், பெண்கள் என்று அனைவரின் நலனுக்காகவும் எல்லா வகையிலும் சிந்தித்திருக்கிறார். ஏராளமான துறைகளில் பங்களிப்பு செய்திருக்கிறார். அந்த அத்தனை பரிமாணங்களையும் ஒட்டுமொத்தமாக தமிழ் வாசகர்களுக்கு அளிக்கும் தொகுப்பு நூலான எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் இன்று முதல் இது வாசகர்களின் கைகளுக்கு போய் சேர்கின்றன. தமிழ் மக்கள் மத்தியில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து ஆழ்ந்த வாசிப்புக்கும் புதிய உரையாடல்களுக்கும் இந்த நூல் முக்கியமான பங்களிப்பை வழங்கும் என்பதில் ஐயமில்லை. ஏன் விகடன் இந்த நூலை வெளியிடுகிறது என்ற கேள்விக்கு விடை இப்போது கிடைத்திருக்குமே. விகடன் வெளியிடாமல் இந்நூலை வேறு யார் வெளியிடுவது? அண்ணலின் நினைவு நாளான இன்று அவரை போற்றவும் இந்த நூலை கொண்டாடவும் விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லோருக்கும் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. நன்றி.